ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். உங்கள் அட்வொகேட் பிரபு. இன்னைக்கு நம்ம SattaMedai யூடியூப் சேனல்ல யாரை பத்தி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, பெரிய தாதா இவரு. என்னதான் பெரிய தாதாவா இருந்தாலும் மாறி மாறி ரவுடிகள் முன்விரோதம் காரணமாக யாருன்னா போட போறாங்க அப்படின்னு வச்சுனாலே உடனே ஒரு உயிர் பயம் வந்துடும். உயிர் பயம் வந்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, ஒண்ணு யார் போட போறான்ற தெரியுதோ அவங்களுக்கு முன்னாடி போட்டுருவாங்க. அப்படி போட்டாலும் பகை வளரும். அவங்களுக்கு கூட்டாளிங்க சில பேர் இருப்பாங்க, அவங்க வந்து போடுவாங்க இவங்களை. அப்படி இல்லைன்னா எங்கேயுமே போய் யாரும் காப்பாற்ற முடியாது அவங்கள. அவங்கள தூக்கி விட்டு அரசியல்வாதியும் காப்பாற்ற முடியாது, வேற பெரிய தாதாவும் காப்பாற்ற முடியாது. நேராக இங்கே வருவாங்க. நேராக கடைசியாக என்ன பண்ணுவாங்க, ஒன்று காவல்துறை இல்லை நீதித்துறை, அவங்க தான் இவங்களை காப்பாற்றி ஆகணும். அந்த மாதிரி ஒரு ரவுடி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். தனக்கு உயிர் பயம் வந்துருச்சு, எதிரிகள் அதிகமாயிட்டாங்க ஊருக்குள்ள அப்படின்னு சொல்லி போலீஸ்ல போய் அவரே சரண்டர் ஆயிட்டாரு. அந்த மாதிரி ஒரு ரவுடி தான் பார்க்க போறோம். யாருன்னு பார்த்தீங்கன்னா டாக் ரவி அவர்களை பார்த்தா இன்னைக்கு காணொலி. யாருப்பா அந்த டாக் ரவி, இவருக்கு ஏன் டாக்னு பேர் வந்துச்சு முன்னாடி, எல்லாத்தையும் பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய SattaMedai யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பாருங்க பெல் பட்டன் நமக்கு உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். முதலாவதாக பார்த்தீங்கன்னா யார் இந்த டாக் ரவி? அதாவது சம பேர் ஆயிட்டாங்க இவர். இவர் வந்து மதுரை எல்விஸ் நகரை சேர்ந்தவர் தான் இந்த டாக் ரவி. இவருக்கு ஏன் இந்த டாக் ரவின்னு வந்துச்சு? இவர் ஃபுல் நேம் வந்து ரவிக்குமார் என்கிற ரவி. அதாவது ஏன் இவருக்கு இந்த டாக் ரவி அப்படின்னு பேர் வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, வெளிநாட்டுல இருந்து பெறப்படும் நாய்களுக்கெல்லாம் பயங்கரமா வெளிநாட்டுல இருந்து நாயெல்லாம் வாங்கிட்டு வந்து அதுங்களுக்கு பயங்கரமா பயிற்சி கொடுக்கறதுல ஒரு வல்லவராம். நல்லா பயிற்சி கொடுத்து ட்ரைனிங்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அதை வந்து பெரிய பெரிய பிரபலங்கள், அரசியல்வாதிகள், நல்லா துட்டு வச்சுருக்கிறவங்க அவங்களுக்குலாம் என்ன பண்ணுறாங்க, அந்த நாயை சேல்ஸ் பண்ண வரான். இந்த மாதிரி சேல்ஸ் பண்ணி வர வருமானம் வந்து நல்லா செம்மையாக துட்டு சம்பாதிப்பாரு, நல்லா தான் சம்பாதிச்சிருந்தாரு. இந்த மாதிரி ஒரு நாயை விற்க, இந்த டாகை வந்து நல்லா ட்ரெயின் அப் பண்ணி விற்கும் போது ஒரு பெரிய பிரபலத்தோடைய நட்பு கிடைச்சிருக்கு. அந்த பிரபலத்தோடைய நட்பு கிடைச்சதுக்கு அப்புறம் தான் பல கொலைகளையும் செஞ்சிருக்காரு. இப்போ ஏ பிளஸ் கேட்டகரியில இருக்கிறாரு. தமிழகத்தை கலக்கிய மணல்மேடு சங்கர் மற்றும் தென்றல் தென்றல் மோகன் அவருடைய நெருங்கிய கூட்டாளி ஆகியவர். அதாவது பார்த்தீங்கன்னா எங்க ஸ்கெட்ச் போட்டுக்கிறாரு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம எஃப்ஐஆர்ல எங்க பேர் வாங்கியிருக்காரு, எப்படி போலீஸ்காரங்க பதிவுல இவர் பேர் போயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு திண்டுக்கல் பாண்டி அவருடைய தம்பி நாகராஜ் அப்படின்றவரை நீ நீதிமன்ற வளாகத்துக்குள்ளே வெட்டி வெட்டியிருக்காரு, கொடூரமா வெட்டியிருக்காரு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இரண்டாயிரம் இரண்டாயிரம் ஆண்டு மதுரையில் பிரபல ரவுடியாக செயல்பட்டு வரும் வரிச்சூர் செல்வத்தின் தம்பி இள இளங்கோ அப்படின்றவரை வந்து கொலை பண்ணியிருக்காரு. அடுத்தது இதெல்லாம் பண்ணோம்னா மதுரையில வந்து ஒரு டஃப் கொடுத்துக்கிறாரு. இவர் பெரிய டஃப் கொடுத்து ஏக இடம் இடமான ஒரு என்ட்ரியை கொடுத்துக்கிறாரு. உள்ள ஃபேமஸ் ஆயிட்டாப்புல பயங்கரமா. ஏன்னா கை வச்சுக்கிறது ரெண்டுமே பெரிய கைங்க தானே, பெரிய இடத்துல தான் கை வச்சுக்கிறாரு. அதுக்கப்புறம் இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு திமுகவின் முன்னாள் அமைச்சர் ஆலடி அருணா அவர் கொலை வழக்கிலும் இவர் பேர் சேர்க்கப்பட்டிருக்குது. கூலி ஆட்களை அனுப்பி இவர் தான் போட்டாருன்ற மாதிரி. பின்பு பார்த்தீங்கன்னா பெரிய மா பயங்கர மாசாட்டுக்கிறாரு. அரசியல் கட்சிகளின் ஆதரவுகளெல்லாம் பெற்று ரொம்ப பெற்று மதுரை, திண்டுக்கல் அப்படின்னு மாவட்டத்திலலாம் கதி கலங்க வச்சிருக்காரு. செம்ம ஷார்ப்பா இருந்திருக்காரு. கையில எப்பயுமே பாத்தீங்கன்னா அமெரிக்கால இருந்து தயாரிக்கப்பட்ட ஒரு துப்பாக்கி, அப்புறம் சொகுசு காரு, இதுலதான் சுத்துவாப்புல பயங்கரமா டாக் ரவி. இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு என்ன பண்ணிருக்காரு, வரிச்சூர் செல்வத்தின் தம்பி அழகர் என்ன பண்ணிருக்காரு, டாக் ரவியை போடுறதுக்கு செம்மையான ஒரு ஸ்கெட்ச் போட்டுக்கிறாரு. அதுல வந்து மயிரலையில தான் தச்சிருக்காரு, தப்பிச்சிருக்காரு டாக் ரவி. இல்லைன்னா அன்னைக்கே போய் சேர்ந்துருப்பாப்புல. தென் மாவட்டத்தில் ஒன்று திண்டுக்கல் பாண்டிய தம்பியை கொண்டதுக்காக அவரு டீம், அவங்க டீம் வந்து ரவுடிசம் டீம் வந்து இவர் போடுறது காத்துனுக்குது. இன்னொன்னு வரிச்சூர் செல்வத்தின் தம்பி அழகரு போடுறது காத்துனுக்குறாப்புல. அதனால என்ன பண்றாரு, எதுக்கு நம்மளுக்கு தேவையில்லாம இங்க உட்காந்து தேவையில்லாம எவனா போட்டுருவான் அப்படின்னு சென்னைக்கு எஸ்கேப் ஆகலான்னு சொல்லிட்டு சென்னைக்கு போடுறாரு. சென்னைக்கு போயிட்டு அவர் சிஷ்ய புள்ள அப்பளராஜாவை மதுரையில ஃபேமஸ் ஆக விடுறாரு. அதனால அப்பளராஜா மதுரையில ஃபேமஸ் ஆகிறார். அதனால சென்னைக்கு போயிடுறாரு. சென்னையில் த தலைமறைவாகிறாரு. எந்த கேஸுக்கும் கோர்ட்டுக்கு அட்டன் பண்றது கிடையாது. கோர்ட்ல வாரண்ட் இஷ்யூ பண்ணிட்டாங்க. காவல்துறை இவரை அரெஸ்ட் பண்ணி ஆகணும் அப்படின்னு ரவியை வந்து கைது செய்ய முடிவு எடுக்கிறாங்க. இதற்கிடையில் பாத்தீங்கன்னா டாக் ரவியை தீர்த்துக்கிட்ட திண்டுக்கல் பாண்டியன் கோஷ்டினரும் ஒரு பக்கம் சென்னைக்கு வந்துட்டுக்கிறாங்க. அதே மாதிரி வரிச்சூர் செல்வத்தின் தம்பி அவர் ஒரு அழகர் ஒரு கோஷ்டியை கூட்டுன்னு நேராக சென்னைக்கு வந்துட்டுக்கிறாங்க, இவர் போட்டே ஆகணும் டாக் ரவியன்னு. அதுக்குள்ள என்னாச்சுன்னா ஜனவரி ஒன்பது ரெண்டாயிரத்தி எட்டு வரிச்சூர் செல்வம் அவரையும் கைது சென்றாங்க. அவருடைய தம்பி சென்னையில போகும்போது அந்த டீம் எல்லாரையும் கைது பண்றாங்க. இவங்களை கைது பண்ணிட்டாங்க. ஆனால் திண்டுக்கல் பாண்டி டீமை அவங்களால அரெஸ்ட் பண்ண முடியல. அதை தேடுறதுக்கு ஒரு முப்பது பேர் கொண்ட ஒரு போலீஸ் டீம் ஒன்று ஃபார்ம் பண்றாங்க. ஏன்னா இவங்க இவங்க ரெண்டு பேரோட மோட்டிவுமே டாக் ரவியை போடுறதான்னு தெரிஞ்சு போச்சு. இந்த டீமை பிடிச்சிட்டாங்க, வரிச்சூர் செல்வத்தோட டீமை. வரிச்சூர் செல்வத்தையும் கைது பண்றாங்க. அடுத்த நாள் என்ன பண்றாரு டாக் காவல்துறை என்ன பண்ணுது, எப்படின்னா புடிச்சுன்னு வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லி என்ன பண்றாரு, காவல்துறைக்கு வந்து என்ன சொல்றாங்கன்னா, சுட்டு கூட நீ பிடிச்சிக்கலாம், எப்படின்னா பிடிங்க இந்த எல்லா டீமே அப்படின்னு காவல்துறைக்கு உத்தரவு கொடுக்குறாங்க. சுட்டு பிடிக்க பிடிக்க உத்தரவு கொடுத்த உடனே என்னாச்சுன்னா டாக் ரவிக்கு லைட்டா அல்லு கிளம்பிச்சு, உயிருக்கு பயம் வந்து என்ன பண்றாரு, ஜனவரி பதினொன்னு ரெண்டாயிரத்தி எட்டுல வந்து திருமங்கலம் நீதிமன்றத்துல போய் சரணடைகிறார். பின்பு வழக்கம் போல ஜாமீன்ல வெளியே வராரு. ஜாமீன்ல வெளியே வந்ததுக்கு அப்புறம் சென்னைக்கு எஸ்கேப் ஆகி தன்னுடைய மனைவி குழந்தைங்களோட ம தலைமறைவு தான் வாழ்றாரு. ஆனால் எந்த தவறுகளும் செய்யாம தான் இருந்திருக்கிறாரு. அதுக்கப்புறம் வாழ்க்கை ஒழுங்கா தான் போயிட்டு இருந்தது. ரெண்டாயிரத்தி ப பதினாலாம் ஆண்டு வரைக்கும் அது வரைக்கும் எந்த ஒரு வழக்குமே அவர் மேல பதியப்படவில்லை அப்படின்னு தான் போலீஸ் ரெக்கார்டு சொல்லுது. அதுக்கப்புறம் தலைக்கு சும்மா இல்லாமல் என்ன பண்ணுது, நவம்பர் இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி பதினெட்டு அன்று மதுரை மதுரைக்கு போகிறாப்புல, ஒரு ஏதோ ஒரு ஒரு பிரச்சனையா மதுரைக்கு போகிறாப்புல. அப்போ மதுரை திருமங்கலம் அருகே உள்ள மலம்பட்டியை சேர்ந்த பீட்ராமன் அப்படின்ற ஒருத்தர் என்ன பண்ணுகிறாரு, அதுக்கு முன்னாடியே டாக் ரவி ஒரு லட்ச ரூபா கைமாத்தான் இருக்காரு அப்புறம் தரேன்னு சொல்லி. இவர் என்ன பண்ணிடுறாரு, பீட் ரவி திருமங்கலத்துக்கு இவர் வந்தவொடனே இவர் பார்த்தோன்னே கேட்டுக்கிறப்ப எனக்கு நீ கொடுக்க ஒரு லட்ச ரூபா பணத்தை திருப்பி கொடுப்பா அப்படின்னு கேட்கவே என்ன பண்ணுகிறாரு, பீர் பாட்டில் அடிச்சு பீர் பாட்டில் அடிச்சு வச்சு நேராக குத்தத்துக்கு போயிட்டு இருக்கிறாராம், கொலை செய்யற முயற்சி. அது மட்டும் இல்லாமல் அவர் வந்த டூ வீலரையும் அடிச்சு இந்த தும்சம் பண்ணிட்டுக்கிறாரு. அதுக்கப்புறம் போய் அவருக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கிறாரு. உடனே என்ன பண்ணுறாங்க, அரெஸ்ட் பண்ணி உள்ள தூக்கி போட்டுக்கிறாங்க ரெண்டாயிரத்தி பதினெட்டு. பிறகு வழக்கம் போல ஜாமீனிலிருந்து வெளியே வந்துறாரு. ஜாமீன்லேருந்து வெளியே வந்தோடனே வழக்கம் போல காணோம் தேடுறாங்க, கோர்ட்டில் வாரண்ட் கொடுக்குறாங்க. திருப்பி என்ன பண்ணுறாங்க, அம்பத்தூர் அருகே ராக்கி தேட்டர்னு ஒன்று இருக்குது. அந்த ராக்கி தேட்டர் பக்கத்தில் வச்சு பிடிக்கிறாங்க. இவர் என்ன பண்றாரு, பிடிக்கிற உடனே போலீஸ்காரங்க பிடிச்ச உடனே போலீஸ்காரங்க போய் துப்பாக்கி எடுத்து காமிச்சிக்கிறாரு.
இப்போ போலீஸ்காரங்க இவர் ஒரு துப்பாக்கி காமிச்சா போலீஸ்காரங்க பத்து துப்பாக்கி காமிச்சா கம்முன்னு துப்பாக்கியில வச்சுட்டு கையை தூக்கிட்டு சரணடைஞ்சிடுறாரு. சரணடைஞ்சதுக்கப்புறம் துப்பாக்கி விசாரிச்சு பார்க்குறாங்க, எங்கேருந்து வாங்கினா நான் ஒரு பத்து வருஷம் முன்னாடி பீகார்லேருந்து ஒருத்தங்கிட்ட இருந்து வாங்கினேன், இருபத்தெட்டாயிரம் ரூபா அந்த துப்பாக்கிலாம் சொல்லியிருக்காரு விசாரணையில். அதுக்கப்புறம் என்ன ஆயிருக்கு, துப்பாக்கியை வாங்கிட்டு அதுக்கப்புறம் அவரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க அம்பத்தூர்ல வச்சு. அதுக்கப்புறம் அரெஸ்ட் பண்ணி உள்ளே போட்டுக்கிறாங்க. திருப்பி வெளியே வந்துக்கிறாப்புல, எங்கே இருக்கிறாப்புலன்னு தெரியாது, தலைமறைவாக தான் இருக்கிறாப்புல தலை. அடுத்தா பார்த்தீங்கன்னா இவர் மேலே உள்ள கேஸுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டாக் ரவி மீது நாலு கொலை வழக்கு, ஏழு கொலை முயற்சி, ஆயுத தடுப்பு சட்டம்னு சொல்லி இருபத்தஞ்சு கேஸ் இருக்குதான். மதுரை, திண்டுக்கல், தஞ்சாவூர்னு எல்லா ஊர்லேயும் தலை ஏக பயங்கரமாக கலைக்கிறாப்புல, எல்லா இடத்துலையும் வழக்கு இருக்குதான். அதாவது என்னதான் வழக்கு இருந்தாலும் லாஸ்ட்ல எங்கே போய் நின்னீங்க? எவ்வளோ பெரிய டாக் ரவியா இருக்கட்டும், நாய் சேகரா இருக்கட்டும், யாருனா இருக்கட்டும், எவ்வளோ பெரிய ரவுடியா இருந்தாலும் ஒரு பகை, ஒரு எதிரி வெட்டுறாரு, இந்த எதிரி வெட்டுறாரு, இவங்களுக்குலாம் பகை இருக்குன்னு சொன்னா ஒன்று நேராக போய் கோர்ட்டில் சரணடைஞ்சிடுறீங்க. இல்லை போலீஸ்காரங்க என்கவுண்டர் பண்ற போறாங்க அப்படின்னு பயம் வச்சுன்னா உடனே போய் கோர்ட்டில் சரணடைஞ்சிடுறீங்க. ஏன்னா என்கோ கோர்ட்டில் சரணடைஞ்சிட்டு என்கவுண்டர் பண்ண முடியாது. அதுக்கப்புறம் நேராக போயிட்டு ஜெயிலுக்கு தான் இருக்க போறாரு, ஜெயிலேருந்து திருப்பி வர போறாரு வெளியே. அதனாலேயே உஷாராக என்ன பண்ணுவாங்க ரவுடிங்கன்னு பார்த்தீங்கன்னா, என்கவுண்டர் போட போறாங்க அப்படின்னு பயம் வந்துச்சுனாலே இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா வெளியே நிற்க மாட்டாங்க. வெளியே இருந்தால் போட்டுருவாங்க காவல்துறைன்னு தெரியும். அதனால என்ன பண்ணுவாங்க, நேராக நீதிமன்றத்தில் போய் சரணடைஞ்சிருவாங்க. ஏன்னா நீதிமன்றத்தில் சரணடைஞ்சா நேராக அங்கிருந்து அப்படியே ஜெயிலுக்கு கூட்டிட்டு போயிடுவாங்களே, இங்கே ஸ்டேஷனுக்கு வர பிரச்சனை இருக்காது, இல்லை ஓட விட்டு சுடுற பிரச்சனைலாம் இருக்காது. அதனால அப்படி போயிடுவாங்க. ஆனால் இவரும் அதே மாதிரி தான் போயிருக்கிறாப்புல, போறாரு வராரு போறாரு வராருன்னு நாலு ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் வந்துருக்காரு. திருப்பி ரெண்டாயிரத்தி பதினெட்டுல தேவையில்லாம ஒருத்தனை போட அடிக்க போகிறாரு, கொலை பண்ணுறது முயற்சி போயிருக்காரு. கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு கேஸ் மேலே இருக்குதா இவருக்கு. என்னதான் சென்னைக்கு வந்தாலும் குழந்தைங்க இருக்குது, மனைவி இருக்குது, இதுக்கப்புறமாச்சும் நல்லா இருந்திருக்கலாம் மனுஷன். தேவையில்லாம ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல பேர் பிரச்சனையில மாட்டிக்கிறப்பல எல்லா கேஸும் நிலவையில தான் இருக்குது, எல்லா கேஸும் நடந்துட்டு தான் இருக்கான். எங்க இந்த எப்படி இருக்க போறான்னு தெரியல. இப்போ எஸ்கேப் ஆகி தான் இருக்கிற, திருப்பி போலீஸ்காரங்க பிடிச்சி உள்ள போறது, இப்படியே தான் ரவுடிஸோட வாழ்க்கையே. ஒன்ஸ் இன்வால்வ் ஆயிட்டீங்க அப்படின்னா, இவர் திருமங்கலம் நீதிமன்றத்தில் ஆஜராக போகும்போது ஒரு மூத்த பத்திரிகை நிருபர் ஒருத்தர் பேட்டி கேட்டிருக்காரு. என்னப்பா உங்களை இவ்வளோ பெரிய பில்டப் கொடுக்குறாங்களே, இவ்வளோ பெரிய இவ்வளோ பெரிய ரவுடியா நீங்க அப்படின்னு கேட்கும்போது என்ன சொல்லியிருக்காரு, நான் ஆரம்ப காலத்துல சின்ன சின்ன பிரச்சனை பண்ணி தான் இருந்தேன், ஆனா எல்லா பிரச்சனையிலும் என்னதான் கோத்து விட்டுனுக்குறாங்க, இதெல்லாம் இந்த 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 சண்டையிலலாம் நான் கிடையவே கிடையாது. சென்னைக்கு வந்து வரிச்சூர் செல்வத்தின் தம்பி அழகர் வந்து வேற ஏதோ அசைன்மெண்ட்டுக்கு தான் போனாரு, என்னதான் கொல்ல வந்தான்னு சொல்லி அவங்களா மாத்திட்டாங்க அதனால சொல்லி அப்படின்னு சொல்லி நிறைய காவல்துறை மேல இது நான் பண்ணாத குற்றத்துக்கெல்லாம் குற்றம் போட்டிருக்காங்கன்னு சொல்லி. அது பேசிக்காவே எல்லாருக்கும் தெரியும். நீ ரெண்டு கொலை பண்ணிட்டாங்களா, ஒரு கொலை பண்ணிட்டாங்கனாலே கூடவே எக்ஸ்ட்ராவா ஏற்றி விட்ருவாங்க, நிறைய நிறைய ஏற்றி விட்டு இருபத்தஞ்சு வழக்கு முப்பது வழக்கு, அதுல பத்து வழக்கு அஞ்சு வழக்கு கூட பண்ணிருக்க மாட்டாங்க, அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனாலும் ஒன்ஸ் காவல்துறையோட பதிவேட்டில் நீங்கள் பேர் போயிடுச்சு, ரவுடி ஏ ஒன் லிஸ்ட்னு போட்டாங்கன்னா எல்லா கேஸும் அவர் மேலே தான் இருக்கும். எப்போ என்கவுண்டர் பண்ணுவாங்கன்னு தெரியாது. நைட்டு ஃபுல்லாக கண்ணு முடிச்சு கண்ணை மூடி ஒழுங்காக தூக்கம் வராது. இப்படி தான் இருக்கும் ரவுடிசம் வாழ்க்கை. தயவு செய்து ரவுடிசத்துக்குன்னு சொல்லி யாரும் போயிட்டு வாழ்க்கையை தொலைச்சிடாதீங்க. இவ்வளோதான் என்னுடைய காணொலி. மீண்டும் அடுத்த காணொலி பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய SattaMedai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பலருக்கு பெல் பட்டன் நமக்கு உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த அப்டேட்ஸில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.